Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உளுந்தே இல்லாத மெதுவடை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிளாஸ் அளவு வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாங்க. இப்போ அவல் வந்து நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சாலுமே நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போ அவல் எடுத்தால் அதே கப்பால் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வறுக்காத பச்சரிசி மாவு தான். இப்போ இது நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா தண்ணியாகவே கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா நாவே நல்லா தண்ணியாக இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அவல் ஊற வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இதை வந்து நல்லா கையாலேயே நல்லா நம்ம அழுத்தி பிசைஞ்சு விட்டுறலாம். நம்ம வந்து மிக்சிலெல்லாம் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிசைஞ்சு விட்டாலே போதும். அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு அப்படின்னாலே நல்லா மசித்து விட்டுறலாம். இது வந்து வடைக்கு வந்து உள்ளார வந்து நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நான் அதை சேர்க்குறேன். நீங்கள் அவல் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லை, வெறும் அரிசி மாவில் கூட செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசித்து விட்டுட்டு இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம கரைச்சி வச்ச அந்த அரிசி மாவை இதில் சேர்த்துடலாம். நல்லா அடியில் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கணும். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். சீக்கிரமே கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த மசித்து வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. சீக்கிரத்துலேயே இது நல்லா கெட்டிப்பட்டுரும்.
நான் எடுத்திருக்க அளவு வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு வடை வரும். இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இடித்த மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கெட்டிப்பட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ நல்லாவே எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு, வடைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பக்கத்துலேயே ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கை நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம மாவு எடுத்து உருட்டிக்கலாம். இப்போ வந்து நான் வடை தட்ட போகிறேன். இந்த மாதிரி நம்ம எல்லா வடையும் தட்டிடலாம். தண்ணியில் நனைச்சி நனைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி வடை தட்டும்போது வந்து மாவு வந்து கையில் ஒட்டவே ஒட்டாது. அதுக்காக தான். இப்போ தேவையான அளவுக்கு நான் வடை தட்டிட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சா இல்லையான்னு கொஞ்சமாக மாவு உருட்டி போட்டு பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம தட்டி வச்ச வடையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம்.
இப்போ இது நல்லா வெந்து நல்லா மொறு மொறுப்பாக வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம எடுக்கலாங்க. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம் எல்லாத்தையும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும், நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரணும். பாருங்கள், இப்போ நல்லாவே நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற வடையும் இதில் எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக வடை ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நான் வந்து இதை தயிர் கூட எதுவுமே சேர்க்கவே இல்லை. வெறும் அரிசி மாவு அவல் தான் நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. டக்குன்னு வந்து பத்தே நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.